அஸ்ஸலாமு அலைக்குங்க. இங்கே பாருங்கள், மேட்டூருக்கு வந்தோம். மேட்டூரில் இது மூடி இருக்குது, டேமை மூடி வச்சுட்டாங்க. போகிறதுக்கு வழி இல்லை. பூ பார்க்கெல்லாம் மூடி இருக்குது. அப்புறம் நாங்கள் அப்படியே சாப்பாடு நாங்கள் எடுத்துகிட்டே வந்துட்டோம். வீட்டிலேயே சமை சமைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். வந்து இங்கே தான் உக்காந்து சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு இங்கே தான் உட்காந்துருக்குறோம். பார்க்கெல்லாம் திறக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், இதுதான் தண்ணி. இதா இங்கே பாருங்கள் மேம்பாலம். இது மேம்பாலம் பாருங்கள், மேலே மேம்பாலம். இது ரோடு, தனி ரோடு இதுதான் இருக்குது. நாங்கள் உக்காந்துட்ருக்குறோம், இங்கே தான் உக்காந்துட்ருக்குறோம். உக்காந்துக்கிட்டு இதை இப்போ தான் பா பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் சரி காற்று வாங்கிட்டு போகலாம். அங்கேருந்து வந்தோம். வந்து பார்த்தா பூட்டி இருக்குது, பூட்டி இருக்குது. பார்க்கு திறக்கல, யாரும் வராதிங்க. பார்க்கெல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. பார்க்கெல்லாம் திறந்தோன்னா வாங்க. நாங்கள் இந்தான இந்த பாலத்துக்கு கீழே தான் உக்காந்துருக்கோம். உக்காந்து இந்த கல் மேலே தான் உட்காந்துருக்குறோம். கல்லுக்குள்ளே தான் உட்காந்துருக்கோம். உக்காந்துட்டு இப்போ தான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காரலான்னு உட்காந்துருக்கோம். சரி, அதுங்களாட்டி உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணி போடலான்னு வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ்.